சுடிதாருக்குள்ள மெட்டீரியல் வாங்கும் போது இந்த மாதிரி பேக் அண்ட் ஃப்ரண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு கொடுத்தாங்கன்னா நம்ம இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இங்கிட்ட எப்படி டிசைன் வருதோ இதே மாதிரி தான் பேக் சைட்லேயும் வரும். ஆனால் வந்து நமக்கு இவ்வளோ பெருசு தேவைப்படாது. ஏன்னா நெக்கு வெட்டும் போது இவ்வளோ தூரம் வந்து நமக்கு இதெல்லாம் குறைஞ்சு குறைஞ்சு போயிடும். அதனால் என்ன பண்ணால் இது ஒரு பேட்ச் மாதிரி தான், நம்ம பெரிய தையல் தான் போட்டிருப்பாங்க, இதை நம்ம உரிச்சிடணும். அதே போல் கீழே ஏதாவது பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதுவும் கூட இந்த மாதிரி தான் வந்திருக்கும். இல்லை பைப்பிங் மாதிரி கூட கீழே கொடுத்துருப்பாங்க, அதையும் நம்ம எடுத்துடணும். எந்த ஒரு சுடிதாருடைய டாப் நம்ம வெட்டுறதுனாலுமே ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக அந்த மாதிரி தனித்தனியாக நம்ம வெட்டினா தான் இந்த டிசைன் வர்றதுக்கு மட்டும் நம்ம அந்த மாதிரி பண்ணணும். ப்ளைனாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் இந்த இதை இப்படி துணியோட உடம்பு அளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு கரெக்டாக வச்சுக்கிட்டு, ஏன்னா அந்த பக்கம் வர்றது வந்து கைக்கு எடுத்துக்கிறணும், இதையே வந்து இப்படி நாலாக போடுற மாதிரி வேணும். ஆனால் இந்த இதை பொறுத்தளவில் நமக்கு டிசைன் வரனால டிசைனோட கரெக்டான பொசிஷன் எப்படி இருக்குன்றத பேக் அண்ட் ஃப்ரண்ட் பார்த்துட்டு தனித்தனியாக தான் நம்ம உடம்பு துணியை வந்து ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் இப்படியே போட்டு அளவு வெட்டணும். இப்போ லைனிங் கொடுக்காத சுடிதார் எடுத்திருக்கேன் நான் டாப்பு. இந்த மாதிரி இதில் கரெக்டாக அங்கங்கே நீங்கள் பின் பண்ணிடணும். முதல்ல நல்லா நீட்டாக அயன் பண்ணிடணும், எங்கேயும் சுருக்கம் இல்லாத அளவுக்கு. கீழே வந்து சேமாக இல்லைன்னா கரெக்டாக கொஞ்சம் வெட்டிடணும். இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சு தையல் கூடுறோம். இதில் உள்ள மாதிரியே தான் நான் அப்படியே இதில் எப்படி இருக்கோ இதே ஷேப் தான் வரைஞ்சிருக்கேன் நெக்லேருந்துன்னு. ஆனால் நீங்கள் பார்த்துக்கணும், ஒரு ப்ளவுஸாக இருந்தாலும் சுடிதாராக இருந்தாலும் இந்த இது இப்படி வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் கிராஸ் இருந்ததுன்னா நம்ம சாதாரணமாக வச்சுருப்போம், வரைஞ்சிருவோம். அடுத்து கொஞ்சம் கிராஸ் வச்சு நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். வெட்டுறதும் லைட்டாக கிராஸ் வைக்கணும், மற்றபடி தைக்கும் போதும் கிராஸாக தான் வரும். அப்போ தான் உங்களுக்கு பதிஞ்சு நிற்கும். எல்லா நம்மளுடைய வீடியோ ஃபுல்லாமே நம்ம அதான் இது பண்ணுறோம். அதே இது வந்து பேக் சைடுன்றனால பேக் சைடுக்கு வந்து அந்த நெக்கு அதை விட கொஞ்சம் கூடுதலாக, இது வந்து ஃப்ரண்ட்டோடது, அதனால் இதை எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக தையலுக்கு நேராக அப்படியே வச்சு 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 கரெக்டாக இந்த அளவுக்கு வச்சுக்கிறீங்க. நம்ம வந்து சுடிதாருன்றனால ஒன்னே கால் அல்லது ஒரு இன்ச்சு கொடுக்கணும். இங்கே கொடுத்த அதே ஒன்னே கால் இன்ச்சு தான். ஒன்றரைனா கொடுத்தா ரொம்ப முறுக்கும், நீளமானதுக்கு அதிக அளவில் கொடுக்கக்கூடாது. அப்போ இந்தந்த அளவுக்கு தான், இங்கே ஒன்னே கால், இங்கே ஒன்னே கால், இங்கே மட்டும் ஒரு இன்ச்சு ரொம்ப தேவைப்படாது. ஏன்னா இங்கே ஆல்ரெடி நம்ம அதிகமாக தான் வச்சுருக்கோம். விட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கீழே மடிச்சு எடுக்கிறதுக்கும் விட்ட மாதிரியே நம்ம சைட்லேயும் வந்து ஒரு இன்ச்சு விட்ருக்கோம். இந்தபடி இதுதான் ஃப்ரண்ட் வரையும் போது நம்ம இதையே எடுத்து முன்னாடி வச்சு.